ஒரே வேட்டியில ரெண்டு designs. Uthayam Pixel double style dhotis with matching shirt.
மனுஷங்க மிருகமா வாழ்கிற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Bike taxi, auto taxi, என்ன காரணம்? ஏன் இந்த வந்து ஒரு பிரச்சனையா பாக்குறீங்க?
பைக் வந்ததுனால தான் ஆட்டோ வந்து சுத்தமாக சவாரி கிடையாது. நூறுரூவா அதிகமாக இருக்குன்ட்டு ஐம்பது ரூபாயில போகிறாங்க. பத்து டியூட்டி ஓட்டுற இடத்துல இப்போ அஞ்சு டியூட்டி தான் ஓட்டிட்டு இருக்கோம். வீட்டு அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இப்போ நான் ரேஷன் அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
முதல்ல வந்து அந்த பைக் டாக்ஸின்னு சொல்கிறதே அந்த பொருளே வந்து தவறான வாக்கியம் தான். அது டாக்ஸினா எல்லோ போர்டு இருக்கணும்.
பைக்குக்கான வேல்யூ ப்ராப்பர் எல்லாமே இருக்குது. எங்களுக்கும் வந்து லைசன்ஸ் இருக்குது, பைக் புக் இருக்குது, எல்லாமே இருக்குது. பைக் டாக்ஸின்னு ஒன்று இருக்குது அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இறங்கணும்.
அமைச்சர் சொல்றாரு அதுக்கு அனுமதி இருக்கு அப்படின்றது தான் அவரும் சொல்றாரு.
அவர் ரெக்கார்டு கொடுப்பாரா எனக்கு? அவர் என்கிட்ட ரெக்கார்டு கொடுக்க சொல்லுங்க, நாங்கள் எதுவுமே நாங்கள் கேள்வி கேட்கல. அந்தந்த மாநிலம் ஆர்டிஓவை போக்குவரத்து துறையை வந்து அவங்க வந்து ஏற்றவர் அவங்க மாற்றிக்கலாம். எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு மேலே போய் பழிய போட்டு அப்புறம் இவங்க என்னத்துக்கு ஆட்சியில் உட்காந்துருக்காங்க, என்னத்துக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்கன்றது எங்களுக்கு தெரியல.
லேடிஸ் வந்து நிறைய பேர் சிங்கிள் பேரண்ட் தான் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இறங்கி ஓட்டுறோம் போது எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் நாங்கள் ஓட்டுறோம்.
இப்போ இருக்கிற நிறைய மகளிர்களே ஆட்டோ ஓட்டுறாங்க. நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம்னா ஆட்டோ ஓட்டுங்க, நீங்கள் ஏன் பைக்கை போய் தேர்ந்தெடுக்கிறீங்க? அது வந்து அங்கீகரிக்கப்படாத ஒரு தொழில்.
இல்லைன்னா அது அவங்க இஷ்டம் இல்லை, அதை நம்ம எப்படி வந்து சொல்ல முடியும்?
பைக்குன்றது டாக்ஸியே கிடையாது.
அது அரசாங்கம் சொல்லியே. பொதுமக்கள் ஆட்டோ ஓட்டுறவங்க மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, நீங்க அளவுக்கு அதிகமா காசு வாங்குறீங்க.
நாங்கள் ola uber இல் ஓட்டுறோம், டபுள் சார்ஜ் வாங்க முடியாது. அது ஆனால் ஸ்டாண்டுக்காரங்க என்னன்னா
பாதுகாப்பு இல்லை அப்படின்னாங்க. இப்போ பாதுகாப்பு இல்லையா அவங்க கிட்ட எல்லாம்?
ஹெல்மெட் பாதுகாப்புல தான் இருக்கு. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் எங்ககிட்ட இருக்கு.
தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டால் கிளைம் ஆகுன்றது அவங்க சொன்னாங்க இல்லையா, அது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம். ட்ரிபிள் சி இப்போ ஆதாரத்தோட காமிக்கிறேன்.
Rapido தானான்றது bike taxi தானான்றது சொல்லுங்க.
ஆதாரத்தோட
எங்களுக்கு இப்போ நானும் கொண்டு வருவேன்.
போட்டோ நல்லா பாருங்க, பார்த்து நீங்க சொல்லுங்க.
நீங்களும் நல்லா பாருங்க. இதே மாதிரி பிக்சர்ஸை நான் பண்ணி தர முடியும். ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க நிறைய பேர் போகிறாங்க.
பாதுகாப்பு இல்லைன்றது எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
பைக் டாக்ஸியில் வந்து ஒரு ஜென்ஸ் கிட்ட வந்து நம்ம ஏற்றுறோம் அப்படி ஆக்சுவலி இப்போ ஏறுறது கிடையாது. ஏன்னா அதுக்கு தான் வந்து பிங்க் டாக்ஸின்னு ஒன்று கொண்டு வந்தது.
இப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு பற்றி நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள் பேசுறீங்க. அது என்ன கரிசனமா இல்லை அது உங்களுக்கு ஒரு பாயிண்டா போயிடுச்சு அதனால நம்ம அது பேசிக்கலாம்? Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். சமீபத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுடைய ஒரு போராட்டம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். Bike taxi, அதுக்கப்புறம் ஆட்டோ டாக்ஸி, இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அப்பப்போ அது சம்மந்தமாக அந்த பிரச்சனைகள் எழுந்த வண்ணமே இருக்குது அப்படின்னு அது குறித்து தான் இன்னைக்கு பேசுறதா இருக்கும். பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்து.
என்னுடைய பேர் விஸ்வநாதன். என்னுடைய ஏரியா வந்து கொடுங்கையூர். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடமாக நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
என் பேர் கர்ணன். நான் சென்னை நீலாங்கர்லேருந்து வரேன். நான் அஞ்சு வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன்.
என் பேர் வள்ளி. நான் பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். நான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக Rapido ஓட்டிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த Bike taxi, auto taxi அப்படின்னு நம்ம பேசும்போது இந்த பிரச்சனையை முதல்ல பேசுறது அப்படின்றது ஆட்டோ ஓட்டுநர்கள் தான். அப்போ என்ன காரணம், ஏன் இந்த வந்து ஒரு பிரச்சனையாக பார்க்குறீங்க?
பைக்கு வந்ததுனால தான் ஆட்டோ வந்து சுத்தமாக சவாரி கிடையாது. இப்போ எல்லாரும் ஆட்டோவில் தான் இவ்வளோ நாள் ஆட்டோவில் தான் பயணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ bike taxi திடீர்னு வந்தோன்னா அவன் ஐம்பது ரூபா சார்ஜ்னோன்னா இப்போ நூறுரூவா அதிகமாக, அவன் நூறுரூவா அதிகமாக இருக்குன்ட்டு ஐம்பது ரூபாயில போயிறாங்க. எங்களுக்கு சுத்தமாக லாஸ் ஆகுது. பத்து டியூட்டி ஓட்டுற இடத்துல இப்போ அஞ்சு டியூட்டி தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். அதுவே ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்குது. லோன் கட்ட முடியல, சாப்பாட்டுக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது. வீட்டு அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இப்போ நான் ரேஷன் அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த சூழ்நிலைக்கு நான் இப்போ நான் வந்துட்டேன். லோனு சரியாக கட்ட முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். இது இவ்வளோ ப்ராப்ளங்கள் எங்களுக்கு இருக்குது. அதனால தான் நாங்கள் பைக் டாக்ஸியை ஸ்டாப் பண்ண சொல்கிறோம். முன்னாடிலாம் வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு நூற்றி நாற்பது ரூபா கொடுப்பாங்க uber ola வில். இப்போ என்னன்னா அந்த bike taxi வந்ததுலேருந்து இப்போ வந்து நூற்றி அஞ்சு ரூபா, அஞ்சு கிலோமீட்டருக்கு நூற்றி அஞ்சு ரூபா. இல்லைன்னா அந்த அது பிஸியாக இருக்கிறதுல நூற்றி அஞ்சு ரூபா போடு கொடுப்பாங்க. இதுவே மத்தியான டைம் ஆயிடுச்சுன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா. எங்களுக்கு பிக்கப்பே வந்து ஒரு ஒரு கிளைண்ட்டை பிக்கப் பண்ணுறோம்னு வச்சுக்கலேன், இங்கேருந்து எனக்கு ஒன்றரை கிலோமீட்டர் பிக்கப் கொடுப்பாங்க. அஞ்சு கிலோமீட்டர் அப் பண்ணணும். அப்போ எங்களுக்கு என்ன ஆகுது, அந்த ஒன்றரை கிலோமீட்டர் பிக்கப்பு ப்ளஸ் அங்கே அஞ்சு கிலோமீட்டர் மொத்தம் ஆறு கிலோமீட்டர், ஆறரை கிலோமீட்டர் வரும். ஆறரை கிலோமீட்டருக்கு எங்களுக்கு எவ்வளோ அறுபத்தி ரெண்டு ரூபா தான் வருது. இல்லை நாங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரரூபா ஆயிரரூபா ஓட்டுறோம்னு வச்சுக்கலேன், எங்களுக்கு நானூறுரூவாய்க்கு கேஸு போடுறோம், முந்நூறுரூவாய்க்கு கே முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கேஸு ப்ளஸ் நூறுரூவாய்க்கு பெட்ரோல்.
ஆனால் உங்களுடைய பார்வையில் பைக் டாக்ஸினால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பைக்கை வந்து முழுக்க முழுக்க டாக்ஸின்னு சொல்கிறதே ஒரு தவறான வார்த்தைன்றது தான் எங்களுடைய
இல்லை, அந்த டேர்ம் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க இல்லையா?
அது வந்து டாக்ஸியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதல்ல வந்து அது பைக் டாக்ஸின்னு சொல்கிறதே அந்த பொருளே வந்து தவறான வாக்கியம் தான். அது டாக்ஸிக்குன்றது வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்டு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது டாக்ஸினா அது முதல்ல முதல்ல இருக்கிறது வந்து எல்லோ போர்டு இருக்கணும். அதாவது மஞ்சள் நிற பலகை கொண்டது தான் டாக்ஸின்றது வார்த்தைக்கு அர்த்தம். அதை பைக்கை வந்து டாக்ஸின்ற வார்த்தையாக எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றது தெரியல.
இல்லை, அரசாங்கம் அதை வந்து கேள்வி கேட்கறது இல்லையே, அது தவறுன்னு சொல்லி நீங்கள் சொன்ன மாதிரி பேக் பைக்கை வந்து டாக்ஸின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
இந்த விஷயத்தை வந்து அரசாங்கம் வந்து ஒன்றும் செவி சாய்க்கவே இல்லைன்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு. நாங்கள் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எங்களோட சைட்லேருந்து எல்லாமே பண்ணி பார்த்துட்டோம். இது வரைக்கும் ஒன்றும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்போ கடைசியாக போன மாதம் பத்தாம் தேதி இப்போ இந்த மாதம் பத்தாம் தேதி கூட ஆர்ப்பாட்டம் பண்ணோம் சைதாப்பேட்டையில். அன்று இரவு ஏழு மணிக்கு போக்குவரத்து துறை ஆணையாளர் ஏழு மணிக்கு ஒரு உத்தரவு ஆணை பிறப்பிக்கிறார். தினமும் அனைத்து ஆர்டிஓ அலுவலகங்களிலும் அனைத்து ஆர்டிஓ சென்னை த சமூகத்தில் சேர்ந்த எல்லா ஆர்டிஓக்குமே இரவு ஏழு மணிக்குள்ளே எத்தனை bike taxi நீங்கள் பிடிக்கிறீங்களோ எல்லா bike taxi நீங்கள் எத்தனை பிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு வந்து இரவு ஏழு மணிக்குள்ளே எனக்கு எல்லாமே தகவல் சொல்லணும்னு சொல்லி போக்குவரத்து ஆணையாளர் வந்து அறிவிப்பு கொடுக்குறாரு. இது வந்து மறுநாள் காலையிலேயே ப பதினோராம் தேதி காலையில் அனைத்து தொலைக்காட்சியிலையுமே வந்தது. அது அறிவித்த ஒரு மணி நேரத்தில் வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, bike taxi இயங்கலாம்ன்றது சொல்கிறாரு. உண்மையிலே அவர் எந்த விதத்தில் அவர் வந்து அனுமதி சொல்கிறாருன்றது எங்களுக்கு தெரியல.
இல்லை, மத்திய அரசு வந்து அப்ஜெக்ட் பண்ணல, இல்ல, அவர் என்ன சொல்றாரு, அமைச்சர் சொல்லும்போது மத்திய அரசு வந்து இதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, அதனால இதுக்கு தடை இல்லை அப்படின்றத தானே அமைச்சர் சொல்றாரு.
அவருக்கு முதல்ல தெரியுதா இல்லையான்றது தெரியல. மஞ்சள் நிற பலகைக்கும் மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்கிறது வந்து அந்தந்த கவர்மெண்ட்டுக்கு ஏற்ற போல், அதாவது அந்தந்த மாநிலம் அவங்கவுங்களுடைய ஏற்றவாறு ஆர்டிஓவை போக்குவரத்து துறையை வந்து அவங்க வந்து ஏற்றவாறு அவங்க மாற்றிக்கலாம். இதனுடைய நிலைப்பாடு நாங்கள் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்றது மத்திய அரசு சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு மேலே போய் பழிய போட்டு அப்புறம் இவங்க என்னத்துக்கு ஆட்சியில் உட்காந்துருக்காங்க, என்னத்துக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்கன்றது எங்களுக்கு தெரியல.
அமைச்சர் சொல்றாரு அதுக்கு அனுமதி இருக்கு அப்படின்றது தான் அவரும் சொல்றாரு. நீங்க சொல்றீங்க பைக்கு டாக்ஸின்னு சொல்றதே தவறு.
அவர் அனுமதி இருக்குதுன்றது கடைசி வரைக்கும் சொ- சொல்றாரே தவிர்த்து அது வந்து பேப்பர் ரெக்கார்டாக அவர் காமிப்பாரா? அதான் எங்களோட கேள்வி. நாங்கள் வந்து எல்லாமே பேப்பர் ரெக்கார்டை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ஓகே,
bike taxi ஓட்டினா என்ன அபராதம் இருக்குது, என்ன ஃபைன் இருக்குதுன்னு பே- பை எல்லா பேப்பர் ரெக்கார்டும் என் கையில் இருக்குது.
bike taxi ஓட்டுனா அபராதம் அப்படின்னு.
அபராதம்ன்றது என் கையில் ரெக்கார்டு இருக்குது. ரெக்கார்டு நான் காமிக்கிறேன். அவர் ரெக்கார்டோடு கொடுப்பாரா எனக்கு?
ஓகே,
அவர் என்கிட்ட ரெக்கார்டு கொடுக்க சொல்லுங்கள். நாங்கள் எதுவுமே நாங்கள் கேள்வி கேட்கல.
இல்லை இது சொன்னது யாரு? இந்த bike taxi ஓட்டுனா வந்து அபராதம் இருக்குன்றது யா-
நான் அதான் சொல்கிறேனே ஐயா, இது வந்து பைக்குன்றது வந்து ஓன் யூஸ் வண்டி தான். அது வந்து டாக்ஸின்ற வாக்கியம் யூஸ் பண்ணவே கூடாது. அது டாக்ஸிக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. மஞ்சள் நிற பலகை கொண்டது தான் டாக்ஸின்றத வாக்கியம். வெள்ளை நிற போர்டு கொண்டது வந்து முழுக்க முழுக்க தனிநபர் வாகனமாக தான் அது. மஞ்சள் நிற போர்டு தான் டாக்ஸின்றதுக்கு உண்டான அர்த்தம். அது வந்து டாக்ஸியே கிடையாது முதல் பொருள்.
இல்லை அது ஓகே. ஃபைன் ஃபைன் சொன்னீங்க இல்லையா?
வித்தவுட் இன்சூரன்ஸு வித்தவுட் இன்சூரன்ஸ் வந்து டென் தௌசண்ட்.
அது ஆ ஓகே.
வித்தவுட் இன்சூரன்ஸ்னால் அதை வந்து டாக்ஸியில் வந்து இன்சூரன்ஸ் இல்லாமல் போனால் டென் தௌசண்ட் ஃபைன் இந்த நேரம் வரைக்கும்.
ம்.
நீ bike taxi நீங்கள் சொல்கிறீங்களே, அதில் வந்து பிடிச்சாங்கன்னா பத்தாயிரரூபா ஃபைனுன்றது மட்டும் இல்லாமல் அந்த வண்டியும் ஆர்டிஓ பிடிச்சி வச்சுக்கலாம், வெளியே வராத அளவுக்கு. அந்த அளவுக்கு அபராதம் இருக்குது. அதே மாதிரி without driving licence without driving licence வந்து ஃபைன் பத்தாயிரரூபா. அதனுடைய செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் செக்ஷன், அதனுடைய செக்ஷனே இருக்குது. ஒன் எயிட்டி ஒன் செக்ஷன் பேப்பர்லேயே இருக்குது எங்களுக்கு. வித்தவுட் டிரைவிங் லைசன்ஸ் மீனிங் என்னங்கன்னா அதில் வந்து பேட்ஜுன்றது ஒன்று இருக்கும். அதாவது பொதுநலமாக பொது வாகனங்கள் ஓட்டுறதுக்காக ஆர்டிஓ அலுவலகத்திலேயே எங்களுக்கு பின்னாடி வந்து சிவப்பு கலரு இது இருக்கும், காக்கி சட்டை உடனே அணிஞ்சிருக்கணும். அது இருந்தால் தான் எங்களுக்கு அந்த லைசன்ஸே கிடைக்கும். இல்லாட்டினா எங்களுக்கு அந்த லைசன்ஸ் கிடைக்காது. பொது போக்குவரத்துக்காக இயங்கக்கூடிய லைசன்ஸு தான் பேட்ச். அந்த பேட்ச் இல்லாமல் வண்டியை ஓட்டினாலே டென் தௌசண்ட் அபராதம் எங்களுக்கு இருக்குது. பத்தாயிரம் ரூபாய் அபராதம் இருக்குது.
இப்போ நீங்கள் bike taxi ஓட்டிகிட்டு இருக்கீங்க, இவ்வளோ வருஷமாக நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. நீ உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவங்க சொல்கிறாங்க நாங்கள் காலங்காலமாக இப்போ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கோம், இந்த bike taxi வந்தோடனே எங்களுடைய வாழ்க்கையே போகுது அப்படின்னு.
ஓகே.
அதுக்கு bike taxi ஓட்டுற ஒரு நபராக என்ன பதில்?
ஸோ இப்போ அண்ணன் சொன்னார் இல்லையா, எங்களுக்கு வந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி எல்லாமே ப்ராப்பராக தான் இருக்குது. எங்களுக்கு என்னென்னா அந்த பைக்குக்கான வேல்யூ ப்ராப்பர் எல்லாமே இருக்குது. எங்களுக்கும் வந்து லைசன்ஸ் இருக்குது, பைக் புக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம எல்லாமே ப்ராப்பராக இருக்கும்போது ஸோ எங்களுக்கு வந்து டாக்ஸின்னு உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து டாக்ஸியில் வந்து இறங்கணும். ஸோ இதில் நான் வந்து என்ன கேட்குறேன்னா, மெயின் வந்து எங்களுக்கு வந்து இப்போது வாழ்வாதாரம் தான் எங்களுக்கும் மெயின். நாங்கள் வந்து சிங் நிறையா பேர் எங்களுக்கு லேடிஸ் வந்து நிறைய பேர் சிங்கிள் பேரண்ட்டு தான் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தைங்க கையில் இருக்குது, ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ இந்த டைமிங்குள்ளே என்ன ஒர்க் பண்ணலாம், நம்ம இறங்கி ஓட்டுறோன்னும் போது எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் நாங்கள் ஓட்டுறோம். இதால் வந்து எங்களுடைய சிங்கிள் பேரண்ட் ஆளுங்க வந்து சமாளிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது.
இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும் இல்லையா? இப்போ bike taxi நம்ம ஓட்டும் போது வந்து உண்மையிலேயே வந்து இது அங்கீகரிக்கப்பட்டிருக்கா, இதை ஓட்டலாமா இல்லையா, இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் உங்க நிறுவனத்துல நீங்க கேட்டீங்களா?
எடுத்தோடனே நம்ம இறங்க முடியாது. எல்லாத்தையும் கேட்டு விசாரிச்சதுக்கப்புறம் தான் பைக் டாக்ஸின்னு ஒன்று இருக்குது அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இறங்கினோம். அது தவறான செயல் கிடையாது. அது பப்ளிக்லேயே நாங்கள் வந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஆட்டோவோட பைக் வந்து எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம்
நாங்கள் வந்து சகஜமாக பேசிக்கிட்டு வரோம் டிரைவர்கிட்டயே வந்து. இப்போ லேடிஸ்க்கு ஒரு லேடிஸ் நான் பேசுகிறது.
ம்
ஸோ அதனால் லேடிஸே வந்து அக்கா நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, அவங்க கூட நாங்கள் டிரைவிங் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஆட்டோவில் உட்காந்தா ஒரு எனக்கு வந்து ஒரு பயமாக இருக்கும், எப்படின்னா எப்படி ஓட்டுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போது பப்ளிக்கே வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிங் அப்படின்றது வந்து நாங்கள் கரெக்டாக இருக்கிறதுனால தான் எங்களுக்கு சப்போர்ட்டிங் கொடுக்குறது. அதனால் மக்கள் ஏற்றுக்கிறாங்க.
ஓகே, அது மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு. அவங்க எங்களுடைய சூழ்நிலையின் காரணமாக தான் நாங்கள் வந்து ஒரு பைக் டாக்ஸி ஓட்ட வேண்டிய நிலைமை வருது அப்படின்னு. மக்களுடைய ஆதரவும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் சொன்ன மாதிரி விலை குறைவு அப்படின்றது ஒரு காரணம் இருக்குது. ஆனாலும் அதிகபட்சமாக வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? விலையை தாண்டி சப்போர்ட் பண்ணாங்கன்னா என்ன காரணம்?
பொருளாதார சூழ்நிலைன்றது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நிறையா மகளிர்களே ஆட்டோ ஓட்டுறாங்க. இப்போ பத்தாம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் மகளிரே கலந்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து பொருளாதார பிரச்சனைன்றது சொன்னாங்க. இது வந்து இன்றைக்கி வந்து ஆட்டோவோட ரெக்கார்ட். இன்றைக்கி ஆட்டோ வாங்கினா என்ன ரெக்கார்டுன்றது இப்போ ரெக்கார்டை கையில் வச்சுருவோம். வெறும் இருபதாயிரம் ரூபா கொடுத்தா ஆட்டோ கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் லைனுக்கு வாங்க, வேணான்னு சொல்ல, ஆட்டோ ஓட்டுங்க. ஆட்டோ ஏன் ஓட ஓட்ட ஓட்ட மாட்டீங்க? பொது போக்குவரத்துக்காக இருக்குது ஒரு ஆட்டோ, இல்லை கார் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது, காரும் இருக்குது, ரெண்டுத்தில் எது வேணுமோ ஓட்டலாம் உங்களுக்கு பிடிச்சது. நீங்கள் ஏன் பைக்கை போய் தேர்ந்தெடுக்கிறீங்க? அது வந்து அங்கீகரிக்கப்படாத ஒரு தொழில்.
இல்லைன்னா அது அவங்க இஷ்டம் இல்லை, அதை நம்ம எப்படி வந்து சொல்ல முடியும்? இப்போது நீங்கள் வந்து அங்கீ அங்கீகாரம் இருக்கா இல்லையான்றது தான் நம்ம போயிட்டுருக்கு. அது இன்னும் தீர்வாகலை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டலாமா கூடாதான்றது இன்னும் யாரும் முடிவுக்கு வரல. வந்திருந்தால் இந்த பிரச்சனையே நடந்திருக்காது. அப்போது நீங்கள் பைக் ஓட்டாதீங்க, நீங்கள் ஆட்டோ ஓட்டுங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது அவங்க விருப்பம் இல்லையா?
பைக்குன்றது டாக்ஸியே கிடையாது.
அது அரசாங்கம் சொல்லியே. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அதை ஏற்றுக்கிட்டாங்க, நாளைக்கு வந்து ஒரு அறிவிப்பானை வெளியிடுறாங்க, இனிமேல் பைக் டாக்ஸி ஓட்டினா வந்து அது வந்து இல்லீகல் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்கிற கருத்து ஏற்புடையது.
அரசாங்கம்
இப்போ வரைக்கும் சொல்ல இல்லையா? அது வரைக்கும் அவங்க ஓட்டுறது ஓட்டாது அவங்க விருப்பம் தானே. இப்போ இதெல்லாம் தாண்டி பொதுமக்கள் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆட்டோ ஓட்டுறவங்க மேலே வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, நீங்கள் அளவுக்கு அதிகமாக காசு வாங்குறீங்க.
அதுதான் சார். இப்போது என்னென்னா ரெண்டு விதமாக இருக்குது. இப்போது நாங்கள் ola uber ஆப்பு மூலியமாக நாங்கள் ஓட்டுறோம். சாண்டு வண்டின்னு இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது மக்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க அமௌண்ட் அவங்க வந்து அந்த இப்போ நீலாங்கர்னா நீலாங்கரை விட்டு மவுண்ட் ரோடு வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து அப் அண்ட் டவுன் சார்ஜ் தான் கேட்பாங்க, சிங்கிள் சார்ஜ் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க
இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்போ அதை ஒட்டுமொத்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பாதிப்பு உண்டு செய்தா இல்லையா?
அதாவது இந்த ola uber இல் ஓட்டுறவங்கன்றது வந்து எண்பது சதவீதம் நபர்கள். நம்ம சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் வந்து ola uber இல் தான் ஓட்டுறாங்க. முழுக்க முழுக்க வந்து அனைவருமே வந்து ஆன்லைனுக்கு வந்துட்டாங்க. ஒரு இருபது சதவீதம் பேர் தான் இன்னும் ஆன்லைனுக்கு வராமல் இருக்கிறாங்க. அவங்க சார்ந்து போகிறது தான் நிறுத்தங்கள் சார்ந்து போகிற வாகனங்கள் தான். அது மாதிரி நீங்கள் கேட்குற அதிகப்படியான வாகனங்கள். மிச்சம் இருக்கிற எண்பது சதவீத வாகனங்கள் பார்த்தீங்கன்னா ola uber இல் தான் ஓடுது. அந்த ola uber இல் ஓட்டுற வாகனங்கள் எங்களுக்கு கணக்கு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்களுடைய மீட்டர் கட்டணம் பன்னெண்டு ரூபா, மினிமம் சார்ஜ் இருபத்தஞ்சு ரூபா. அதே தான் இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு uber, Rapido எல்லா நிறுவனத்துலையும் ஆன்லைன் நிறுவனம் சார்ந்த எல்லா நிறுவனத்துலையுமே எங்களுக்கு கிலோமீட்டரில் அதுதான் கொடுத்துட்ருக்குறாங்க. அதை எங்களால் ஏற்றுக்க முடியலன்ற சூழ்நிலை காரணமாக தான் ஒரு வாடிக்கையாளர்கிட்ட நாங்கள் இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் அதிகமாக கட்டணம் கேட்குறமே தவிர்த்து அளவு அதிகமாக சில கஸ்டமர் கொடுக்குறாங்க, சில கஸ்டமர் அதுவும் கொடுக்க மாட்டேன்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வாங்கின சம்பளம் தான் இது வரைக்கும் நாங்கள் ஒன்றும் வாங்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து ஆன்லைனில் ஓட்டுற நபர்கள், ஸ்டாண்டு சார்ந்து சம்மந்தப்பட்ட வந்து ஓட்டுறவங்க இருக்கிறாங்க. அதில் வந்து உங்களுக்கு அதிகமாக வாங்குறாங்க. அவங்களால தான் எல்லா ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அதில் செய்கிற தவறுகள்னால தான் எங்கள் எல்லாரு பேர் மேலேயும் தவறுகள் ஏற்படுது. எங்கள் சைடில் தவறு இல்லைன்றது நாங்கள் சொல்லலை.
இப்போ இதுக்குள்ளேயே ஒரு பிரிவினை இருக்கா? இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட்காக ஓட்டுறவங்க ஒரு ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒரு பக்கம், தன்னிச்சையாக ஆட்டோ ஓட்டுறவங்க ஒரு பக்கம் அப்படின்னு.
ஆமாம், இருக்கிறாங்க.
அதனால நம்ம மக்கள் வந்து ஏ அவங்க
நிறுத்தங்கள் சார்ந்து ஓட்டுறவங்க, ஆன்லைன் சார்ந்து ஓட்டுறவங்க அப்படி இருக்கிறாங்க.
இல்லை, அதுதான் பொதுமக்கள் கேட்குறாங்க. ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகிறதுக்கே வந்து நூறுரூபா கொடு, இரநூறுபா கொடுன்னு கேட்குறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு.
அது நீங்கள் புரியும் மக்களுக்கு நான் சொல்கிறேன், அது புரியுது நீங்கள் சொல்கிறது. ஆனால் அவங்களுக்கு அதுதானே விஷயம். இப்போது ஸ்டாண்ட் வண்டி வந்து இப்போது அவ இப்போ ஒரு ஐயா வாங்கட்டும் நான் சொல்லலை, அது மக்கள் தப்பாக எடுத்துக்கிறாங்க.
அவங்களுக்கு அதான் விஷயம்னா வாங்கட்டுன்றீங்களா?
நாங்கள் ola uber இல் ஓட்டுறோம். இப்போ நான் ஒரு இடத்துக்கு இங்கேருந்து வேளச்சேரி போகிறேன்னா வேளச்சேரிலேருந்து எனக்கு வேறு பிக்கப் கொடுத்துருவாங்க. ஆனால் இரநூறுபா கொடுறாங்கன்னா அந்த இரநூறுவா தான் நான் வாங்க முடியும், டபுள் சார்ஜ் வாங்க முடியாது. அது ஆனால் ஸ்டாண்டுக்காரங்க என்னென்னா நானூறுரூபா கேட்பாங்க. அது என்ன ஆகுதுன்னா தப்பாக படுது. அவங்க விஷயத்தில் அது கரெக்டு, மக்கள் விஷயத்தில் அது தப்பாக படுது.
அவங்க விஷயத்துலேயும் கரெக்ட் இல்லைன்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறேன்னா நான் போகிறதுக்கான அமௌண்ட்டை தர முடியும். திரும்ப ஆட்டோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கான அமௌண்ட்டு நான் ஏன் தரணும்னு கேள்வி வந்துடும் இல்லையா?
ஆமாம், கேள்வி வருவாங்க.
ஆ
ஏன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகணும் இல்லையா? இப்போ அங்கேருந்து எம்டி அடிச்சு வருவாங்கல்ல, இங்கே போகிறதுக்கு மட்டும் இவங்க இரநூறுவா கொடுப்பாங்க, அங்கேருந்து அவங்க எம்டியை தான் வர முடியும்.
இப்போ நாங்கள் வந்து டூ வீலர் டாக்ஸி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுல வந்து எங்களுடைய முறைப்பாடு கிடையாது. டூ வீலர் டாக்ஸி வந்து இயங்குங்க. உங்களை நாங்கள் நாங்கள் வந்து உங்களை உங்களுடைய பொருளாதாரத்தில் நாங்கள் கை வைக்கல, எங்களுடைய பொருளாதாரத்தில் நீங்கள் கை வைக்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் உங்களுடைய முறைப்படி உங்களுக்கு என்ன வந்து டாக்ஸின்ற வாகனத்துக்கு வரும்போது அதுக்கு முழுமையான ஒரு இன்சூரன்ஸு, அதுக்கு முழுமையான ஒரு டீ போர்டு வண்டி, அதுக்கு உண்டான ஒரு லைசன்ஸ் வாங்கி நீங்கள் வாகனத்தை இயக்குங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் வந்து நாங்கள் இவ்வளவும் வச்சுருக்கிறோம். லைசன்ஸ்லேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து பர்மிட்லேருந்து டோட்டலாமே எல்லாமே முறைப்படி வச்சு வாகனத்தை இயக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த முறைப்பை வந்து பொது போக்குவரத்துக்காக இயங்கிட்டு இருக்கிறீங்க, எங்களுடைய பொருளாதாரத்துலையும் கை வைக்கிறீங்க. நீங்களும் முறைப்படி வந்து வாகனத்தை இயக்குங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். உங்களை ஸ்டாப் பண்ணுங்கன்றதை நாங்கள் சொல்ல வரல.
அக்கா, இப்போ பொதுவாக இங்கே ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னொரு விஷயம் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் பாதுகாப்பு இல்லை அப்படின்றாங்க. டூ வீலர் டாக்ஸி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது இதில் பாதுகாப்பே இல்லைன்றாங்க. அப்போ பாதுகாப்பு இல்லையா அவங்க கிட்டெல்லாம்?
மெயின் வந்து எங்களுடைய சைடில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் மேலே பின் பேக்கில் ஏற்றும் போது அவங்களுக்கு ஹெல்மெட் பாதுகாப்பில் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் இன்சூரன்ஸும் இருக்குது. கஸ்டமருக்கு நம்ம சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது சார். ஹெல்மெட் இருக்குது, அவங்க பேரில் லைசன்ஸ், அவங்களுக்கு ஏதாவது ஒரு போகிறோம் ஏதாவது ஒன்று ஆக்சிடென்ட் அந்த மாதிரி கீழே அடிபட்டு கீழே தள்ளி விட்டு அடிபட்டு ஆயிடுச்சுனாலும் இன்சூரன்ஸ் பாலிசி இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம் சார்.
இப்போ உங்கள் கூட பைக் டாக்ஸியில் வர்றேன்னா அப்படின்னா எனக்கு அடிபட்டாலும் அதில் கிளைம் உண்டு.
இன்னும் பா ஆமாம், கிளைம் பண்ணி அவங்க எல்லாமே சப் கரெக்டாக தான் சார் இருக்குது.
ஓகே
பர்ஃபெக்டாக தான் வச்சுருக்கோம். Third party third party insurance எங்ககிட்ட இருக்குது இருக்குது
இருக்கு. அதனால இப்போ இப்போ நான் உங்க கூட பைக்கில் வர்றேன் அப்படின்னு எனக்கு அடிபட்டாலும் அதனால எனக்கு பலன் உண்டு.
கண்டிப்பாக உண்டு.
ரைட். இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு பற்றியும் நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள் பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு போறீங்கன்றனால பிரச்சனை இல்லை.
ஆமாங்க சார்.
இதே ஒரு ஆண் ஓட்டுநர் இருக்கார் அப்படின்னா அது எந்த விதத்தில் பாதுகாப்பாக இருக்குது பைக் டாக்ஸி?
அது பைக் டாக்ஸியில் வந்து ஒரு ஜென்ஸ் கிட்ட வந்து நம்ம ஏற்றுறோம் அப்படி ஆக்சுவலி இப்போ ஏறுறது கிடையாது. ஏன்னா அதுக்கு தான் வந்து பிங்க் டாக்ஸின்னு ஒன்று கொண்டு வந்தது. அதுக்கு முன்னாடி ஏறிட்டு இருந்தாங்க. அது எதனால் கொஞ்சம் பிங்க் டாக்ஸின்னு கொண்டு வரப்பட்டதுன்னா, இப்போது இப்போ என்னுடைய பக்கத்து வீட்டில் நடந்த விஷயம், புக் பண்ணி வர வைக்கிறது ஹஸ்பண்ட் தான். இப்போ அனுப்புறது வந்து வேறு ஒருத்தவங்க கூட, பாரு அவனே புக் பண்ணி அனுப்புகிறான் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் கொண்டு வந்து ஃபேமிலியில் வந்து சண்டை பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். ஸோ வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால தான் இப்போ வந்து எல்லாமே எல்லாருடைய லைஃப்லேயும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு யோசனை பண்ணி தான் பிங்க் டாக்ஸின்னு லேடிஸ்க்காக மட்டும் பாதுகாப்புக்குன்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, ஆட்டோவில் இப்போ ஏற்றுறோன்னா ஒரு சந்து போக முடியலை, ஆனால் கஸ்டமர் அந்த சந்துவில் தான் போய் ஆகணும், வேறு ரூட் இல்லை, வேறு எப்படி போனாலும் பள்ளம் நோண்டி வச்சுருக்காங்க. இப்போ அங்கங்கே ரோடு ப்ராப்ளமாக இருக்கிறதுனால ஆட்டோனால முடியல. இப்போ bike taxi அப்படின்னா அவங்க வீட்டு வாசலாண்ட கொண்டு போய் பாதுகாப்பாக விட்டுட்டு தான் நாங்கள் ரிட்டர்ன் வரோம். ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்கிறதுனால மக்கள் வந்து டாக்ஸி இதை விரும்புகிறாங்க.
ஓகே, ஆனால் இப்போ பாதுகாப்பு இல்லைன்றது எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
அதாவது இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா, இன்சூரன்ஸ் வந்து மூன்றாம் நபர் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டால் கிளைம் ஆகுன்றது அவங்க சொன்னாங்க இல்லையா, அது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம். அது டீ போர்டு வாங்குறதுக்கு உண்டான இது இன்சூரன்ஸ் மட்டும்தான் அதில் வந்து இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ண முடியும். அது வந்து டோட்டல் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும். பைக்கில் வந்து நீங்கள் வந்து அது பைக் டாக்ஸியாக யூஸ் பண்ணி அதில் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும்னா ஜீரோ பர்சன்ட் தான், வாய்ப்பே கிடையாது. இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது. டீ போர்டு வாகனம் மஞ்சள் நிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம பின்னாடி கஸ்டமர் உட்காந்துருந்தாங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து நம்ம கிளைம் பண்ண முடியும், நூறு சதவீதம் பண்ண முடியும். அதே ஒரு பைக் டாக்ஸியில் வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி தரவே முடியாது. அது மாதிரி தண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள ஆதாரத்தோட நிரூபிக்க சொல்லுங்க.
இப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு பற்றி நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள் பேசுகிறீங்க. அது என்ன கரிசனமா இல்லை அது உங்களுக்கு ஒரு பாயிண்டாக போயிடுச்சு அதனால நம்ம அது பேசிக்கலாம்னா?
இப்போ பைக் டாக்ஸியை வந்து இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே எடுத்துக்காட்டுக்கு, அதை வந்து ஒன்றும் விதிகளை அதிகமாக மீறுதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ ஆதாரத்துக்கு இதையே பாருங்கள், கொஞ்சம் கேமராவில் வச்சுக்கோங்க.
த்ரிபிள்ஸ் போகிறது இருக்குது, எல்லாத்தையும் த்ரிபிள்ஸ் எல்லாம் போகிறாங்களாங்க பைக்
ட்ரிபிள்ஸ் போகிறாங்க,
ஸோ ஆக்சுவலி ட்ரிபிள்ஸ் வந்து
டாக்ஸியில்?
ஆதாரத்தோடு இருக்குது, ஆதாரத்தோடு பாருங்கள்.
இது வரைக்கும் போனதில்லை. இதுக்கு
ட்ரிபிள்ஸு இப்போ ஆதாரத்தோடு காமிக்கிறேன் பைக் டாக்ஸியில்
அவங்க rapido தானான்றது பைக் டாக்ஸி
இல்லை இல்லைக்கா
எல்லாமே ஆதார்
தானான்றது எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண
பாருக்கா,
ஆதாரத்தோடு இருக்குது எல்லாமே டோட்டலாகவே.
சொல்லுங்கள், எங்களுக்கு ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள்
இல்லைக்கா இந்த
நான் அதுக்கு உண்டான ஆதாரம் எல்லாத்தையும் நாங்கள் தரேன்.
சார்.
இந்தாக்கா பார்த்து இல்லை இல்லை பாருங்க பாருங்க.
இப்போ நானும் கொண்டு வருவேன். இல்லை ஆக்சுவலி இதே மாதிரி ஒரு நிமிஷம்,
இல்லை, இது பைக் டாக்ஸியில் போ பைக்கில் போகிறாங்கன்னு நான் பார்க்குறேன். இது வந்து நிஜமாவே அது பைக் டாக்ஸி தானான்றது எப்படி
ஆ rapido தானா எனக்கு கன்ஃபார்ம் பண்ண
நாங்கள் ஆதாரம் தரோம்,
பார்க்குறீங்க?
சொல்லுங்கள்.
இல்லை ஒன்றும் இல்லைக்கா, அது பாருங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோ நல்லா பாருங்க, பார்த்து நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்களே ஆதாரம் தரோம்.
நான் ஒன்றும் இல்லை, பார்த்து சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆக்சுவலி இல்லை இல்லை நீங்களும் நல்லா பாருங்கள், நானும் பார்க்குறேன், நீங்களும் பாருங்கள். இது வந்து இதே மாதிரி பிக்சர்ஸை நான் இப்போ இந்த செகண்டில் கூட என்னுடைய மொபைலில் நான் பண்ணி தர முடியும். அது எப்படி, ஒரு நிமிஷம், அது எப்படி நான்
சரி பண்ணி கொடுங்க.
இல்லை, இது பண்ணலாம்ல.
சொல்கிறேன்னா,
நான் நிஜமாவே இப்போ
ஒன்
இல்லை
அது வந்து உண்மை
செகண்ட்.
இல்லை ஒரு இல்லை இல்லை காமிங்க ஒரு நிமிஷம்க்கா, ஒரு நிமிஷம் இருக்கா.
உண்மையா பொய்யான்றதை தாண்டி எடுக்கணும்னா எடுக்க முடியுமா?
இல்லை சரி ஓகே.
கண்டி எடுக்கலாம், வீடியோவும் இருக்குது எங்ககிட்ட.
ஸோ
இது
இல்லை இல்லை இல்லை
இது ஒரு நிமிஷம்
ஃபோட்டோ
இல்லை இருக்கா.
நான்
வீடியோவும் இருக்குது.
ஒரு இது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க?
வீடியோவும் எடுக்க முடியாதுல்ல,
இது பாருங்க எப்படி பிக்சர் இது பண்ண முடியும்.
வெயிட் பண்ணுங்க, நான் பேசிடுறேன், வெயிட் பண்ணுங்க சரிங்களா?
வீடியோடு இருக்குது.
ரெண்டாவது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க நிறைய பேர் போகிறாங்க, அவங்களும் ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகிறாங்க. ஸோ அந்த டிரைவர் வந்து ஆக்சுவலி இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா rapido ஓட்டி இருக்கிறவங்களா இருக்கலாம். இப்போ பார்ட் டைமில் ஓட்டுறாங்க இல்லையா, காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருமே ஓட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடி வச்சுட்டு மொபைலில் இப்போ நான் இங்கே வந்து பே பேட்டி கொடுக்குறேன், ஆனால் என் ஃபோனில் அந்த ஐடி இருக்குது. ஸோ அந்த ஐடியை பார்த்ததுனால நான் இப்போ வந்து மூணு பேரை ஏற்றிட்டு போனேன் அப்படின்னா சாத்தியமாகுமா?
இல்லை, இப்போ யாராவது உங்ககிட்ட கஸ்டமர் வந்து நான் ரெண்டு பேர் இருக்கோம், நீங்கள் எங்களை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
அப்படி சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு பெரியவங்களா ஒரு அம்மா ஒரு குழந்தையா இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அது வயசு ஒரு எப்படி டென் இயர்ஸ்க்கு மேலே இருந்தாங்கன்னா அலோட் பண்ண மாட்டோம்.
ம் ம்
நீங்கள் ஆட்டோ புக் பண்ணி போங்க மேம், இல்லை பஸ்ஸில் போங்க மேம் அப்படின்னா நாங்களே கேன்சல் பண்ணிடுறோம். நான் எத்தனை ஆர்டர் கேன்சல் பண்ணியிருக்கேன் அப்படி.
இப்போ ஆனால் ஏன்னா நீங்கள் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் பைக் டாக்ஸியில் டபுள்ஸ் ஏற்றுற மாதிரி எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, நீங்கள் பார்க்குறது தான் ஆனால் நான் பார்க்குறது நீங்கள் வந்து இப்போ நீங்கள் என்ன பைக் வச்சுருக்கீங்க? ஸ்கூட்டி பப்பு.
ஆமாம்,
அது வந்து நீங்கள் கஷ்டத்துக்காக ஓட்டுறீங்க. கஷ்டம் இல்லாத ஓட்டுறவங்க வந்து ஆரம்பிச்சிட்டு பைக்கு, புல்லோட்டு, காஸ்ட்லி பைக்கெல்லாம் ஓட்டுறாங்களா, அது எப்படிக்கா சொல்கிறீங்க?
ஆக்சுவலி ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, அதையும் நான் சொல்லிடுறேண்ணா.
அதே என்ன சொல்ல சொல்கிறீங்க?
இப்போ சிம்பிளாக சொல்லிடுறேன். இப்போ அண்ணன் வந்து இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? அண்ணா வீடு வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேட்டில் இருக்குது. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம், சும்மா தோராயமாக பேசுகிறேன்.
சரி சரி ஓகே
இங்கேருந்து நீங்கள் எம்டியாக போகணும். ஆனால் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும், உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும். அப்போ இங்கேருந்து நம்ம ஒரு சவாரி போட்டு, பட் டூ வீலர் வச்சுருக்கோம், ஒரு சவாரி போட்டு போனால் நமக்கு ஒரு பெட்ரோலுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு நினைக்கிற அண்ணாங்களும் இருக்காங்க, அக்காங்களும் இருக்காங்க, தங்கச்சிங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து அது என்ன பைக்குன்னு பார்க்கறது கிடையாது இல்லையா?
சரிக்கா, அப்படி
உங்களுக்கு ஒரு பைக் மேலே ஆசை இருக்குது, அதை நீங்கள் எடுத்துட்டீங்க. ஆனால் அதனால நமக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. ஐயோ வண்டி எடுத்துட்டோம், நம்மளால் பெட்ரோல் போட முடியல, நம்ம ஆனால் இந்த வண்டி ஓட்டி ஆகணும், வேறு வண்டி நம்ம கையில் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அந்த பைக் யூஸ் பண்ணுறது.
யூஸ் பண்ணுறது தப்பு இல்லையே.
ஓகே.
ஸோ அது என்ன ரீசன்?
சரி சரி நீங்கள் சொல்கிறது புரியுதுக்கா அக்கா. இப்போ நான் இங்கே இருங்க, என் ஆட்டோ புது ஆட்டோ ஆட்டோ எடுத்திருக்கேன். மாதம் வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபா சர்வீஸ் பண்ணுறேன். எனக்கு ஒரு ஆயிரரூபா இன்றைக்கி ஆட்டோனா மாதம் முப்பதாயிரம் வச்சுங்க. அண் நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் வந்து முப்பதாயிரம் ரூபாய், அதே சம்பளம் முப்பதாயிரம் ஆட்டோவில் எடுக்கணும்னு வச்சுங்க. அண்ணனுக்கு வந்து பெட்ரோல் செலவு மட்டும்தான். எனக்கு அப்படி இல்லை, மாதம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா சர்வீஸ் பண்ணணும். ப்ளஸ் வந்து டூ வீலருக்கு பின்னாடி வந்து இடிக்கிறாங்க. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறநூறுபா செலவு பண்ணேன். அந்த பம்பரை மட்டும் இடித்து சாரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க டூ வீலர்காரங்க. நான் அறநூறுபா செலவு பண்ணேன். அன்றைக்கி ஓட்டினது ஆயிரரூபா தான், ஆனால் அறநூறுபா அந்த மெக்கானிக்ஸுக்கு செலவு பண்ணிட்டு போயிட்டேன். ஒரு விஷயமா. ரெண்டா ரெண்டாவது வந்து இப்போ இப்போ போன மாதம் எ எட்டாயிரரூபா இன்சூரன்ஸ் மட்டும் கட்டினேன், பேசஞ்சருக்கும் சேர்த்து. இது இல்லாமல் இடப்பட்ட செலவு, பெட்ரோல் செலவு, கேஸ் செலவு, இவ்வளோ செலவு இருக்குது. அப்போ அந்த முப்பதாயிரம் வரையும் இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு அதில் மீதி நீங்கள் என்ன இருக்கும்னு பாருங்கள். நான் இதில் பதினோராயிரரூபா மாதம் வந்து டியூ கட்டணும்.
பட் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது. ஸோ இதே டூ வீலர்லேயும் வந்து சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. நம்ம சர்வீஸ்னு ஒன்று பண்ணால் தான் அந்த டூ வீலரை வந்து ஆக்சுவலி இப்போ என்னுடைய வண்டின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும் மந்த்லி, சரிங்களா?
ஆ எவ்வளோ இருக்காது சர்வீஸ்? எவ்வளோ சொல்லுங்க சர்வீஸ்? இப்போ உங்கள் வண்டி எவ்வளோ சர்வீஸ் பண்ணுறீங்க? ரெண்டாயிரத்தி மந்த்லி?
ஆயில் அது வந்து ஆயில் மாற்றாமல் வெறும் சர்வீஸ் மட்டும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆயில் மாற்றினா எப்படியா இருந்தாலும் மூவாயிரரூவா கிட்ட வந்துடும் எங்களுடைய சர்வீஸ்.
இல்லை கிடையாது.
நான் பில் காட்டுறேன்னா
காட்டுங்க.
மாதம் மாதம் சர்வீஸ் பண்ணுறீங்களா?
ஆமாண்ணா, நான் பில் காட்டுறேண்ணா.
இல்லை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணுவாங்க டூ வீலரை.
ஸோ இப்போ எதனால் நான் டூ வீலர் ஒன் செகண்ட் எப் எதனால் நாங்கள்
டூ வீலரு டூ வீலர் எப்படிக்கா மூணாயிரத்தி ஐநூறுரூவா எப்படிக்கா வரும்?
இருங்க இருங்க, கரெக்டான கேள்வி கேட்டிருக்காரு.
அந்த மாதிரி மாற்றுறோம் அப்படின்னா, வண்டி கரெக்டாக இருக்கணும். வண்டி கரெக்டாக இருந்து பிரேக் எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம பேசஞ்சர் வந்து நம்மளை நம்பி ஏமா உட்கார முடியும்.
ம்.
நம்ம வண்டி வந்து ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கோளாறு ஆகிடுத்து அப்படின்னும் போது நம்ம ஏற்றும் போது பயமாக இருக்கும், உள்ளுக்குள்ளே பயமாக இருக்கும். ஐயோ நம்ம வண்டி வந்து ஃபால்ட்டாக இருக்குது, நம்ம எங்கேயாவது கொண்டு போயிடுவோமோ, நம்ம கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு பயத்தில் நம்ம வண்டி ஓட்டக்கூடாது. ஸோ அதனால மாதம் மாதம் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுறது தப்பு இல்லையே.
அதனால நீங்கள் பண்ணிடுறீங்க.
நான் நான் பண்ணிடுறேண்ணா.
ஓகே, மாதம் மாதம் மூணாயிரத்தி ஐநூறுரூபா அதுக்காக.
மூவாயிரத்தி இரநூறுவா மூவாயிரத்தி நூறுரூவா அதான் அந்த சம்திங்கில் வரும். ஒரு டைம் மூவாயிரத்தில் கூட முடிச்சிடலாம்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Uthayam Pixel double style dhotis with matching shirt.
மனுஷங்க மிருகமாக வாழ்கிற இந்த சமூகத்தில் நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.